So ஜியோவோட பில் பிரச்சனை இன்னுமே தீரவே இல்லை. ஒரு ஜிபிக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற டேட்டாக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணுமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி Tamil Tech நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரிலையன்ஸ் ஜியோ பார்த்தீங்கன்னா போன டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வந்து நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்த ஆஃபர் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்து ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி பதினேழு அப்படின்ற ஒரு புது ஆஃபரில் நம்மள எல்லாமே வந்து மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரில் நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி டேட்டா மட்டும் தான் வந்து ஃபுல் ஸ்பீடில் கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து நார்மல் ஸ்பீடில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் ஒரு ஜிபி யூஸ் பண்ணுற வரைக்கும் டேட்டா மட்டும்தான் உங்களுக்கு இலவசம். அதற்கு மேலாக நீங்கள் யூஸ் பண்ணுற அனைத்து விதமான டேட்டாஸ்க்கும் நீங்கள் காசு பே பண்ணணும் அப்படின்றது போல் ஒரு சில செய்திகள் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. இதை பற்றின கேள்விகளும் எனக்கு வந்து அதிகப்படியாக வந்த வண்ணமாக இருக்குது. ஸோ இதோட உண்மையில் நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து ரிலையன்ஸ் ஜியோலேருந்து அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டாக எதுவுமே வந்து அவங்க சொல்ல கிடையாது. ட்ராயில் வந்து ஏர்டெல் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து ஏற்கனவே இவங்க வந்து ஆறு மாதத்திற்கான இலவச டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய நார்மலான ரூல்ஸ் எல்லாமே இவங்க பிரேக் பண்ணுறாங்க அப்படின்றது போல் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதற்கு இவர்கள் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இது போல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அஃபிஷியலாக இது வரைக்கும் ஜியோ கஸ்டமர்ஸ்க்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. அப்படி சார்ஜஸ் கொடுக்கறதாக இருந்தாலும் அவர்களோட மெசேஜஸ் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக அவங்க அவங்களுடைய ஜியோ நம்பருக்கே வரும். ஸோ நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் ஜியோவோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வந்து அவங்க எந்த விதமான அஃபிஷியலான டீட்டெயில்ஸும் வந்து அங்கே அப்லோட் பண்ணவே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி பதினேழு அப்படின்ற இந்த ஆஃபர்லேயே உங்களுக்கு அன்லிமிட்டெட் டேட்டா, அன்லிமிட்டெட் கால்ஸ், அது மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டெட் அவங்களுடைய ஆப் ஆக்சஸ். ஸோ இது எல்லாமே வந்து முற்றிலும் இலவசம், அன்லிமிட்டெட் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் வந்து இதுமேட்டு ஏதாச்சும் ஒரு செய்திகள் வந்தாலும் யாரும் நம்ப வேண்டாம். அப்படியே உங்களுக்கு வந்து இது போல் செய்திகளை பற்றின உடனுக்குடன் வந்து அப்டேட்ஸும் வேணும் அப்படின்னா மறக்காமல் Tamil Tech சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னால் முடிந்தவரை நானும் இதை பற்றின உண்மை தகவல்கள் என்ன அப்படின்றத கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.